நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. காணாமல் போன திரைப்பட கதாநாயகர்கள் கண்டுபிடிக்க களத்தில் இறங்கும் கமாண்டோ படை. மக்கள் பெருவெள்ளத்தில் பாதிப்படைகின்ற போது மீட்கின்ற பணியில் மும்முரமாய் இருக்கின்ற இதே தருணத்தில் காணாமல் போன முக்கிய கதை நாயகர்களை தேடுவதற்கும் களத்தில் இறங்கியிருக்கிறது கமாண்டோ படை. கடுமையான விமர்சனம் வைத்த தங்கர் பச்சானவர்கள், விஷால் விட்ட டோசு, வீறு கொண்டு எழுந்த அரசாங்கம், இதெல்லாம் இதில் பார்க்க போகிறோங்க இந்த வீடியோவில். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், தொடர்ச்சியாக சனிக்கிழமை இரவு, ஞாயிற்றுக்கிழமை முழுவதும், திங்கட்கிழமை காலை வரைக்கும் கொட்டி தீர்த்தது மழை. அந்த தருணத்தில் மீட்பு பணி செய்யக்கூடாதா என்று கவர்மெண்ட் கிட்ட கேட்டாங்க. அதுக்கு கவர்மெண்ட் சொன்ன விட என்ன தெரியுமா? ஏங்க மழை நேரத்தில் என்னங்க மீட்பு பணி பண்ண முடியும்? தொடர்ந்து மழை பெய்வதனால தண்ணி தேங்கிக்கிட்டே இருக்குது, தண்ணி போகிற மாதிரி தெரியல. மோட்டர் வச்சு இங்கே இருக்கின்ற தண்ணியை எங்கே இறைக்கிறது? மழை நின்னாதாங்க இங்கே இருக்கின்ற தண்ணியை எங்கே இறைக்கலாம் என்று முடிவே பண்ண முடியும். கூவம் ஆறு கூட வந்து கடலில் போய் தான் கலக்குது. ஆனாலும் கடல் அலையானது எதிர் திசை, அதாவது கரையை நோக்கி வேகமாக வீசுவதனால கூவம் ஆற்றின் தண்ணியை உள்வாங்காம தடுத்து நிறுத்துகிறது. அதனால எல்லா இடத்திலும் தண்ணி தேங்கி நிற்கிறது. ஸோ பொத்தாம்பதுவாக இந்த மழை நின்ன பிறகுதான் நம்ம மீட்பு பணிக்கு போக முடியும் என்று கொஞ்சம் மெத்தனம் காட்டின பிறகு திடீரென விஷால் அவர்கள் ஒரு வீடியோ விட்டார். வீடியோ விட்டது ஆட்சியாளர்களுக்கு கொஞ்சம் அதிர்ச்சியாக தான் இருந்தது. என்னப்பா ஆட்சியாளர் நீங்க, சட்டமன்ற உறுப்பினர் எங்க, நாடாளுமன்ற உறுப்பினர் எங்க, அமைச்சர்கள் எங்க, களத்தில் இறங்கி வேலை பார்க்கணுமா இல்லையா? மக்கள் கஷ்டப்படுகின்ற நேரத்தில் நீங்கள்லாம் இறங்கி வேலை பார்த்தா தானையா மக்கள் உங்க மீது அன்பு வைப்பாங்க. மக்கள் அவங்க தேவையை பூர்த்தி செய்து கொள்வதற்கு நீங்க என்னத்துக்குங்க? அதனால இந்த கஷ்டமான சூழ்நிலையில தயவு செய்து இறங்கி வேலை பாருங்க. எங்க வீட்லயே 4 அடி தண்ணி நிற்குது, நான் என்ன பண்ணுவேன்? எங்க அப்பா அம்மாலாம் வயதானவங்க, அவங்களுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நான் ஒரு வேளை தேத்திக்குவேன், நான் ஒரு வேளை பேய்ச்சிக்குவேன். ஆனால் எளிய மக்கள் என்ன பண்ணுவாங்க? உங்களை எதுக்காக தேர்ந்தெடுத்திருக்காங்க? வாங்க களத்துக்கு வாங்க, வந்து வேலை பாருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு கொஞ்சம் காட்டமான வீடியோ வெளியிட்டார். இவர் காட்டமான வீடியோ வெளியிடவில்லை என்றாலும் கூட ஆட்சியாளர்கள் வெளியே வந்திருக்க மாட்டாங்க போல இருக்குது. ஒரு நடிகர் ஆனவர் குதித்து எழுந்து கொதித்து வெளியே வந்து வீடியோ வெளியிட்டாரு. ஸோ அடுத்தடுத்த ஹீரோக்கள் வெளியே வந்து வீடியோ விடுவதற்குள்ளாக நாம களத்தில் இறங்கி வேலை பார்க்கலாம் ஐயா. நடிகர்கள் பேசினா மக்கள் மத்தியில் மிகப்பெரிய கவனம் பெறும் அப்படின்னு சொல்றதுக்காக அடுத்தடுத்தவங்க களத்தில் வந்து இறங்கினாங்க. நம்ம நடிகர் விஷாலுக்கு கூட நம்ம சென்னை மேயர் பிரியா அவர்கள் வந்து பதிலடி கொடுத்துருந்தாங்க. பாருங்க, குறை சொல்லாதீங்க, எல்லாரும் வேலை செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. உங்கள் வீட்டில் ஏதாவது பிரச்சனையாக இருந்தால் கோரிக்கை வைங்க, புரியுதா? உங்கள் வீட்டில் மட்டும்தான் தண்ணியா? எல்லார் வீட்லேயும் தண்ணி தான் இருக்குது. சும்மா வீடியோ வெளியிடாமல் ஏதாவது வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு மேயர் பிரியா அவர்கள் காட்டமான கருத்தை தெரிவித்திருந்தார்கள். மக்கள் எதற்காக மக்கள் பிரதிநிதியை தேர்ந்தெடுக்கிறாங்க?
சவாலான நேரங்களில் துணை இருப்பாங்க, சருகுகின்ற நேரத்தில் கை தூக்கி விடுவாங்க அப்படின்றதுக்காக தான் மக்கள் பிரதிநிதிகளை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து எங்களுக்கு சேவகம் செய்யுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அதை செய்யாத தருணத்தில் யாராவது ஒருத்தர் சுட்டி காட்ட வேண்டும். அப்படிதான் நடிகர் விஷால் அவர்கள் சுட்டி காட்டினாரு. ஸோ அந்த ஒரு நடிகரை மட்டுமே நாம் அரசியல் களத்தில் பார்த்த நாம அடுத்தடுத்த நடிகர்களும் இன்றைக்கு மீட்பு பணிக்குள்ள வர்ற மாதிரி தான் தெரிகிறது. இப்போ தங்கர் பச்சானை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான கேள்வி கேட்கிறார். முன்னணி நடிகர்கள் எங்கேப்பா? 2024 கப்பு முக்கியம் பிகில், 2026லயா 2024லயா தெரியல, மறந்து போச்சு. ஏன்னா நடிகர்களை பொறுத்த வரைக்கும் அவ்வப்போது ஒரு வார்த்தை பேசுகிறாங்க, அதற்கு பிறகு காணாமல் போயிடுறாங்க. அந்த வாசகத்தெல்லாம் மண்டையில ஏற்றிக்கிட்டு எங்கே நினைவு வச்சுக்கிறது, அந்த நடிகர்கள்லாம் எங்கே அப்படின்னு தங்கர் பச்சான் அவர்கள் கேட்குறாங்க. நடிகர் விஷாலை பொறுத்த வரைக்கும் அரசாங்கம் மீட்பு பணியில் ஈடுபடுகிறது, அதை குறை சொன்னதாக தங்கர் பச்சான் அவர்கள் நினைச்சிட்டார் போல் இருக்குது. அதுக்கு தங்கர் பச்சான் அவர்கள் சொல்றாரு, இந்த மீட்பு பணியில் ஈடுபட்டு இருக்கிறவங்கள குறை சொல்லாம உன்னால என்ன உதவி பண்ண முடியுமோ அந்த உதவியை களத்தில் இறங்கி வேலையை பாரியா அப்படின்னு தங்கர் பச்சான் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. ரெண்டாவது, முன்னணி நடிகர்லாம் எங்கேயா போனீங்க? நீங்க களத்தில் இறங்கினாலும் உங்க ரசிகர்களை களத்தில் இறக்கினாலும் ஒரே ஒரு நாளில் ஒட்டுமொத்த பேரையும் இந்த பேரிடரிலிருந்து மீட்டு விடலாமே, எங்கே போனீங்க? ஏயா உங்க படம் ரிலீஸ் ஆகின்ற போது பால் அபிஷேகம் பண்றவனை இவன் தான் ஃபர்ஸ்ட் டிக்கெட்டு வாங்கின்னு போய் தேட்டரில் உக்காந்து விசில் அடிச்சு படம் சூப்பரு தலை கலக்கிட்டாரு அப்படின்னு கையை உயர்த்தி அந்த படத்துக்கு ப்ரொமோஷன் கொடுக்குறவனே இந்த வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டிருக்கின்ற எளிய மக்கள் தான்யா. அந்த மக்களை காப்பாற்றுவதற்கு, அந்த மக்களை மீட்பதற்கு நீ களத்தில் இறங்காம என்னையா பண்ணியிருக்கீங்க, எங்கே போயிருக்கீங்க? இந்த தருணத்தில் இறங்கி வேலை பார்த்தீங்கன்னா உன்னை மக்கள் நன்றியுடன் நினைவு கூறுவார்கள். நபர், இந்த பெருவெள்ளத்தில் இந்த மக்களை காப்பாற்ற வேண்டியது உன்னுடைய கடமை. உனக்காக வேலை பார்த்துருக்கான், உன்னை கொண்டாடி இருக்கிறான், நீ உயர்வதுக்கு அவன் உழைச்சிருக்கிறான். இந்த கஷ்டமான காலத்துல அவனுக்காக இறங்கி வேலை பாரியா அப்படின்னு தங்கர் பச்சான் அவர்கள் வந்து பல முன்னணி நடிகர்களுக்கு கோரிக்கை வச்சிருக்கின்றார். உழைக்கிறவங்களையும் மீட்கிறவங்களையும் குறை சொல்லாதீங்க, நீங்க என்ன இந்த மக்களுக்கு பண்ணீங்க அப்படின்றத தயவு செய்து மீட்பு பணியில இறங்கி வேலை பார்த்துட்டு அதுக்கு பிறகு பதிவிடுங்க. அப்படி பதிவிட்டீங்கன்னு வச்சுங்களேன், அடுத்தடுத்த பேர் வந்து படையெடுத்து வந்துருவான். ஒரு முன்னணி நடிகர் இறங்கிட்டாருன்னா அடுத்தடுத்த நடிகர்கள் வந்து களத்தில் இறங்க மாட்டாங்க. அதனால எல்லா நடிகரும் களத்தில் இறங்குவதற்கு நீங்களாவது ஊக்கம் தரும் விதமாக முன்னணியில இறங்கலாம் இல்லையாயா அப்படின்னு சொல்லிட்டு தங்கர் பச்சான் அவர்கள் எல்லா முன்னணி நடிகர்களையும் அழைக்கிறாருங்க. இதுல லிங்குசாமி டைரக்டரை பொறுத்த வரைக்கும், ஏப்பா பெருவெள்ள காரணமாக ஃப்ளைட்டெல்லாம் ரத்து பண்ணிவிட்டாங்கப்பா. நான் வந்து தஞ்சாவூரில் மாட்டிக்கிட்டேன், அங்கிருந்து நான் சென்னை வர முடியல. சரி, சென்னை என்ன ஆச்சுன்னு தெரியல, செய்திகள்லாம் பார்க்கின்ற போது கடுமையான மழை பெய்துக்கிட்டு இருக்கிறது, ஃப்ளைட்டு ரத்து பண்ணிட்டாங்க, ட்ரெயின் ரத்து பண்ணிட்டாங்க, மக்கள் எந்த அளவு இருக்கிறாங்கன்னு தெரியல, கவர்மெண்ட் எந்த அளவுக்கு மீட்பு பணியில் ஈடுபடுதுன்னு தெரியல. 2015 பெருவெள்ளம் வந்தது, அந்த பெருவெள்ளத்தினுடைய பாதிப்புகளை இந்த கவர்மெண்ட் ஆனது அறிந்து கொண்டதா இல்லை என்று தெரியலையே. ஆனாலும் இந்த பெருவெள்ள பாதிப்பிலிருந்து மக்களை விரைவாக மீட்கணுமே, என்னாச்சு ஏதாச்சு என்று தஞ்சாவூரில் அவருக்கு துடியா துடிச்சுதான். பிறகு ஒரு வழியாக ஏர்போர்ட்டானது சீர் செய்யப்பட்டு ஃப்ளைட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கமான இயக்கம் ஏற்பட்டுச்சாம். பிறகு ஃப்ளைட்டில் ஏறி சென்னை வந்தாராம். அடையாறில் ஒரு ஆளை கொண்டு போய் டிராப் பண்ணுறதுக்காக வந்தாராம். அப்படி வருகின்ற போது என்னையா இது 24 மணி நேரத்துக்குள்ளாக சாலையை இவ்வளோ சீக்கிரமாக சரி செய்து விட்டார்களே. 2015 பெருவெள்ளத்தினுடைய பாதிப்பை உணர்ந்தவன் நான், பார்த்தவன் நான். ஆனால் சென்னையை அவ்வளோ சீக்கிரமாக சீர்படுத்த முடியாது என்று நினைச்சேன். ஆனால் இந்த அரசாங்கமானது சிறப்பாக சீர்படுத்தியிருக்கிறது அப்படின்னு அடையாறில் போயிட்டு ஒரு ஆளை டிராப் பண்ணிட்டு வருகின்ற போது நான் உணர்ந்தேன். ஆனால் பல பிரதான தெருக்களில் தண்ணி அப்படியே தேங்கி நிற்பதை என்னால் பார்க்க முடிகிறது. இன்னும் தெருக்களில் தேங்கி நிற்கின்ற அந்த தண்ணியை மட்டும் சரியாக வடிச்சிட்டு அந்த மக்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டு அதை மட்டும் செஞ்சிட்டாங்கன்னு வச்சுங்களேன், இந்த அரசாங்கத்தை ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. நான் அந்த சாலை ஓரம் காரில் போயிட்டு இருக்கும்போது இரவு பகல் பார்க்காம பல பேர் வேலை பார்த்தாங்க அப்படின்றத லிங்குசாமி அவர்கள் வந்து பதிவிடுகின்றார். அண்ணாமலையும் அதான் சொல்றாரு, எடப்பாடி பழனிசாமி அதான் சொல்றாரு. ஆனால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற சட்டமன்ற அமைச்சர்கள் எங்கே அப்படின்ற கேள்விதான் எல்லாருடைய எதிர்பார்ப்பும் இருக்கிறது. இந்த கேள்விக்கான பதில் என்ன தர போறாங்க என்பதும் அதான் இருக்குதுங்க. ஏன்னா நம்ம அண்ணாமலை சொன்னார், அரசு ஊழியர்கள்லாம் சூப்பராக வேலை பார்க்குறாங்கன்றார். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் பேரிடர் மீட்பு குழுவானது சிறப்பாக செயல்படுத்துன்னு சொல்லி போட்டார். ஸோ இப்படி ஊழியர்களையெல்லாம் சூப்பராக ஊழியம் பண்ணும் போது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியாளர் எங்கே என்ற கேள்விதான் எல்லாரும் எழுப்புகின்றார்கள். இதில் நம்ம சீமானவர்களை கூட நடிகர் என்ற லிஸ்ட்லேயே சேர்த்துடலாம். ஏன்னா மழை விட்டு 3 நாளுக்கு பிறகு ஒரு அறிக்கையை வெளியிடுறார். என்ன அறிக்கைன்னு கேட்டிங்கன்னா, சென்னை பெருவெள்ளம் என்பது திமுக ஆட்சியினுடைய தோல்வியை காட்டுகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய அறிக்கை விடுறார். ஆனால் அந்த நாம் தமிழர் கட்சி தம்பிகளை சென்னை பெருவெள்ளத்தில் நான் பார்க்கவே இல்லைங்க. சாட்டை துரைமுருகன் என்ற ஒருத்தர் இருக்காருங்க. வீடியோ போடுவது மட்டுமே ஒரு வேலைங்க. அவரும் மீட்பு பணியில் ஈடுபட்டாருன்னு தெரியலைங்க. இந்த மாதிரி நாம் தமிழர் தம்பிகளை பொறுத்த வரைக்கும் வேலை பார்த்தாங்களா என்னன்னு தெரியல. அடுத்தது எங்கள் ஆட்சி தான் அப்படின்னு சொல்லுவாங்க. விஜயும் விஜய் ரசிகர் மன்றங்களும் எங்கே இருக்காங்கன்னு தெரியலிங்க. அதே மாதிரி வந்து விஷ்ணு விஷாலை பொறுத்த வரைக்கும் நானே வீட்டில் மாட்டிக்கிட்டேன், என்னை யாராவது காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு அவரை மீட்பதற்கே பேரிடர் மீட்பு குழுவை வந்து பார்த்தீங்கன்னா அனுப்ப வேண்டியதாகி போச்சு. ஆனால் ஒன்று பாருங்க, அமீர் கானா இருந்தாலும் சரி, விஷ்ணு விஷாலா இருந்தாலும் சரி, இன்னும் சில நடிகர்கள்லாம் வந்து நம்ம அஜித்குமார் அவர்களை டேக் பண்ணி சாமியை எப்படியாவது என்னை காப்பாற்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நடிகர் அஜித்குமார் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி பெரிய நடிகர்கள்லாம் காப்பாற்றிட்டு இருக்காருங்க. ஆனால் பெருவெள்ளத்தில் மாட்டிட்டு இருக்கின்ற எளிய மக்களை காப்பாற்றாரு வரலீங்களேங்க. சரி, இப்போ எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும், எங்கய்யா கார்த்திகே, எங்கய்யா வந்து சூர்யா, அவளை பற்றி பேச மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, திராவிட மாடல் ஆட்சி, அது அவங்க ஆட்சி, அரசாங்கமே எல்லாத்தையும் பார்த்துக்கும். நடிகர்கள் இறங்கி இந்த பெருவெள்ளத்தில் வேலை பார்த்து உடனடியாக திராவிட மாடல் ஆட்சியினுடைய பணிகளை கொச்சப்படுத்திடக்கூடாது. அதனால அரசாங்கமே வந்து பார்த்தீங்கன்னா மீட்பு பணியில் பிரம்மாண்டமாக இறங்கி வேலை பார்த்துட்டு இருக்குது அப்படின்றது சூர்யா மற்றும் கார்த்திக் அவருடைய நினைவாக இருக்குது. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க கடமையை செவ்வனே செஞ்சிட்டாங்க. என்ன கடமை? 10 லட்ச ரூபாய் கொடுத்துட்டாங்க இந்த நிவாரண நிதிக்காக, அவ்வளோதான் முடிஞ்சுது அவங்களுக்கு. ஆனால் இங்கே இருக்கின்ற மக்களை பொறுத்த வரைக்கும் என்ன கருத்து தெரிவிக்கிறான்னு கேட்டிங்கன்னா, ஏன்யா படம் ரிலீஸ் ஆனால் என்னென்ன கோரிக்கை வைக்கிறீங்க, தயவு செய்து தேட்டரில் போய் படம் பாருங்க, பல லட்சம் பேருடைய உழைப்பு இந்த திரைப்படம், திருட்டு வீசில் பார்க்காதீங்கோ, டவுன்லோடு பண்ணி பார்க்காதீங்கோ. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அமேசான் பிரைம் போன்ற இடங்கள்லாம் போய் பாருங்கோ, ஆனால் திருட்டு வீசில் பார்க்காதீங்கோ அப்படின்லாம் கோரிக்கை வைக்கிற நீங்கள் மழை வெள்ளத்தால் பாதிப்பு அடைஞ்சு வாழ்வாதாரம் இழந்து நாங்கள் பிழைப்போமா இல்லையா என்று தள்ளாடி கொண்டிருக்கின்ற போது இத்தனை நடிகர்களும் எங்கேயா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் கேள்வி கேட்குறாங்க. இதில் சூர்யாவையும் சரி, அதுக்கு பிறகு கார்த்திக் அவர்களையும் சரி திட்டாமல் இல்லை. என்னடா 10 லட்ச ரூபாய் கொடுத்து உதவி பண்ணியிருக்காங்க, அவங்களையும் திட்டாமல் இல்லையா, எதுக்காக திட்டுறாங்க அப்படின்னு கேட்குறீங்களா? களத்துக்கு வராதவங்களையும் திட்டுறாங்க, காசு கொடுத்தவங்களையும் திட்டுறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க திட்டுறாங்க. என்ன தெரியுமா, இந்த பெருவெள்ள பாதிப்பிலிருந்து உயிர் பிழைப்போமா பிழைக்க மாட்டோமான்னு தெரியல. எங்களை மீட்டு கரைக்கு கொண்டு வந்து சேர்த்துட்ட பிறகு நீ காசை கொடு, கஞ்சி கொடு, பிரெட்டு கொடு, ரொட்டி கொடு, துணி கொடு, பாய் கொடு, எதை வேணாலும் குடியா, இல்லை பால் ஊற்ற பால் பாக்கெட்டாவது கொடுத்து தொலையா, ஆனால் எங்களை முதல்ல காப்பாற்றத்தாயா நீங்கள் வரணும். நீ கொடுக்கின்ற நிவாரணங்களை நாங்கள் வாங்குறதுக்கு ஆள் இருக்கணுமா இல்லையா? அதனால் எங்களை காப்பாற்றினா தான் முதல்ல நாங்கள் நிவாரணமே பெற முடியும். நான் பணக்காரன், 4 காசு எடுத்து போடுறேன், அவ்வளோதான், அதை வச்சுக்கின்னு யாராவது வேலை பாருங்க அப்படின்னா எவன் வேலை பார்ப்பான்? எல்லாரும் தான் தண்ணியில் மாட்டிக்கிட்டானையா. அதனால் நடிகர்களை பொறுத்த வரைக்கும் காசு கொடுக்க வேண்டும், ஆனால் களத்தில் இறங்கி வேலை பாருங்க ஐயா, அதுதான் எங்களை காப்பாற்றும் அப்படின்னு பொதுமக்கள் கோரிக்கை வைக்கிறாங்க. ஆனால் சூப்பர் ஸ்டார் இருக்கிறார் பாருங்க, எங்கே இருக்காருன்னு தெரியலிங்க, அவருக்கு வயதாகி போச்சுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாலும் அவங்க ரசிகர்கிட்ட கட்டளை இடலாம் இல்லையா? பாருங்க, நம்ம ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் தொண்டு தான் பிரதானம். நம்ம அரசியலுக்கு வரல, நான் என்ன வேணுமோ தரேன், புரியுதா? எங்கிட்ட என்ன உதவி வேணும்னாலும் கேளுங்க, நான் களத்துக்கு வர முடியாது, ஆனால் நம்ம ரசிகர்கள் களத்தில் இறங்கி கஷ்டப்படுகிற தருணத்தில் மக்களை காப்பாற்றணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரஜினிகாந்த் அவர்கள் கூட தான் அவங்க ரசிகர்களை ஏவி விடலாம். அந்த படங்களுக்கு போஸ்ட் ஓட்டுவதாக இருந்தாலும் சரி, பாலாபிஷேகம் பண்ணுவதாக இருந்தாலும் சரி, நம்முடைய ரஜினிகாந்த் ரசிகர்கள் தீவிரமாக செயல்படுகின்ற போது, வெறியாக செயல்படுகின்ற பொழுது ரஜினிகாந்த் அவர்கள் வந்து தடுத்து நிறுத்தினாரா? பாலாபிஷேகம் பண்ணாதையா, யோ காசு வேஸ்ட் ஆகுது அப்படின்னு சொன்னாரா? ஸோ இந்த களப்பணிக்கு முன்னணி நடிகர்கள் தன்னுடைய ரசிகர்களை இறக்கியிருக்க வேண்டும். அவங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை கொடுத்துருக்கணும். அப்படி மட்டும் செஞ்சுருந்தாங்கன்னு வச்சுங்களேன், இந்நேரம் சென்னை பெருவெள்ளமானது என்னது ஒன்றுமே இல்லாமல் போயிருக்கும் அப்படின்னு தான் நம்முடைய எண்ணம். அதோடு போச்சுன்னா திமுக பொறுத்த வரைக்கும் மீட்பு பணியை மழை பொய்து 2 நாளைக்கு பிறகு தான் தொடங்குச்சு. இது 2015 மாதிரி ஏரிகளிலிருந்து வந்த பெருவெள்ளம் கிடையாது, மழையினால் வந்த பெருவெள்ளம். அதுவும் இல்லாமல் 4000 கோடி ரூபாய் அளவுக்கு வெள்ள தடுப்பு பணிகளையும் அதே மாதிரி கழிவுநீர் வாய்க்காலும் கூவ ஆற்று சுத்தம் பண்ணுகின்ற விடயமும் எல்லாம் செஞ்சு விட்டு இருப்பதனால மழை விட்டு அடுத்த நொடியே களப்பணியில் ஆட்சியாளர்கள் இறங்கியிருந்தாங்கன்னா இந்நேரம் தண்ணியே இல்லாமல் இருந்திருக்கும். பல தவிப்புகள் இல்லாமல் அத்தியாவசிய தேவைகளுக்காக மக்கள் கையேந்துகின்ற நிலை இல்லாமல் ஒரு சூழ்நிலையை உருவாக்கிக்கலாம். ஆனால் அதை தான் செய்யாத விட்டாங்களே. மழையை காரணம் காட்டி காட்டியே களத்துக்கு வராமல் நின்றுட்டாங்க ஆட்சியாளர்கள். இதில் முக்கியமாக என்னன்னு கேட்டிங்கன்னா, பால் பாக்கெட்டு கிடைக்கலைங்க, தண்ணி கிடைக்கலைங்க. பால் பாக்கெட்டை பற்றி சொல்லுகின்ற போது நம்முடைய மனோ தங்கராஜ் அமைச்சர் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, ஆனால் பால் பாக்கெட்டு கிடைக்குமோ கிடைக்காதோன்னு சொல்லிவிட்டு அவன் 10 5 வாங்கின்னு போய் வீட்டை வச்சு விட்டானுங்க. அதனால் எல்லாருக்கும் நம்ம பாலை கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு போச்சுங்க அப்படிங்கிறாங்க. 2015 பெருவெள்ளத்தில் பால் பவுடர்கள், பால் எல்லா இடத்துல வந்து கொடுத்தாங்க. எங்களுக்கு அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. அரிசி, பெட்ஷீட் என்று மாற்று பொருட்களும் நிவாரணப் பொருட்களும் குவிந்தது. இப்போ கண்ணிலேயே பார்க்க முடியல. இந்த பிஜேபிக்காரங்களும் அதிமுக காரங்களும் அங்கங்கே உணவு சமைச்சு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு இருக்காங்க. சரி, நடிகர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க காரியக்காரங்க, எப்போ எதை செய்ய வேண்டும் என்று கரெக்டாக தெரியும். காசு கொடுத்தா ஓட்டு போடுறங்க இந்த மக்கள். அதை தாண்டி அவங்களுக்கு சிந்திக்கின்ற எண்ணம் இருக்கிறதா என்ன கிடையாது. அப்படி இருக்கும்போது இப்போது விஜய் பொறுத்த வரைக்கும் பல விஷயங்களை வந்து யாருக்கும் தெரியாமல் சமூக நல தொண்டுகளை செஞ்சிருக்கின்றார். அனிதா இறந்து விட்டார்கள், அதை அரசியலாக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு நைட்லேயே போய் ஆறுதல் சொன்னார். அதே மாதிரி ஜல்லிக்கட்டு விஷயத்துக்கும் ஆதரவாக இருந்தார். இப்படி பல விஷயங்களுக்கும் யாருக்கும் தெரியாமல் அவர் உதவி பண்ணதை பாராட்டலாம். ஆனால் இன்னைக்கு களத்தில் வந்து அவரே இறங்கி வேலை பார்த்தார்னு வச்சுங்களேன், எவ்வளோ பேருக்கு ஊக்கம் தருகின்ற விஷயமா இருக்கும். அதனால தான் தங்கர் பச்சானை பொறுத்த வரைக்கும் எங்கேயோ உக்காந்திங்கன்னு குறை சொல்கிறத விட களத்தில் இறங்கி வேலையை பாருங்க ஐயா, மக்கள் நன்றியுடன் இருப்பாங்க அப்படின்னு தங்கர் பச்சான் அவர்கள் சொல்கிறாங்க. அடுத்தடுத்த நடிகர்கள் வந்து பெருவெள்ளத்தில் பங்கெடுத்து கொண்டு மக்களை மீட்பார்கள் என்று நினைக்கலாம். அரசியல் களத்தில் பங்கெடுப்பதை விட ஆபத்தான நேரத்தில் உதவி பண்ணுங்கப்பா ப்ளீஸ். பணம் மட்டும் போதாதுப்பா, அந்த பணத்தை வாங்கி சாப்பிட்றதுக்கு மக்கள் உயிராக இருக்கணும்பா, ஆபத்தான நேரத்தில் காப்பாற்றுங்க அப்படின்ற கோரிக்கையுடன் இந்த வீடியோவை நம்ம முடிக்கிறேங்க. உங்கள் கருத்தை சொல்லுங்கள். இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.